Jackie Cinemas. Unbiased Cinema Review.
Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் JackieSekar. இந்த எபிசோட் MullumMalarum திரைப்படத்தினுடைய ஒரு ரிவ்யூ, ஒரு பார்வை, ஒரு அலசல், ஒரு சுவாரஸ்யங்கள் நிறைந்த ஒரு விஷயம். இதை தான் இந்த எபிசோடில் நம்ம வந்து பேச போகிறோம். ஏற்கனவே MullumMalarum திரைப்படத்தினுடைய பெஸ்ட் சீனை வந்து நம்ம வந்து இந்த தளத்தில் பேசியிருக்கோம். அதன் பிறகு அதன் பிறகு மகேந்திரன் அவர்களுக்கு ட்ரிபியூட்டாக சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம். SarathBabu கேரக்டர் எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. ரஜினி அவங்க ரெண்டு பேருக்குமான யூகோ சொல்லியாச்சு. இந்த நேரத்தில் தான் அந்த வீ அந்த ஊருக்கு வந்து ஒரு அனாதையாக மங்கா அண்ட் அவங்க அம்மா ரெண்டு பேரும் வர்றாங்க. பட் அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்கிற விஷயம் நல்லா இருக்கும். அண்ணா நம்ம ரெண்டு பேருமே வந்து அந்த வீட்டில் வந்து இடம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அண்ணங்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்காம கொடுத்துருப்பான். அப்போ வந்து வள்ளி சொல்லுவா, அண்ணா உங்களை கேட்காம ஒரு விஷயம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து அம்மாவோட வந்திருக்கு, அந்த அம்மாவுக்கு மட்டும் வேலை கேட்குறாங்க அப்படின்னும் போது ஏன் இது செய்யாத மாதிரி இதுக்கு உடம்புலாம் வணங்காதுன்னு அப்பயே அந்த கேரக்டரை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மங்கா கேரக்டர் வந்து வீட்டுக்குள்ளார வர்றப்ப ரஜினி வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாள், நாமளும் ஒரு காலத்தில் அனாதையாக தானே வந்தோம். ஸோ அப்படின்னும்போது தங்கச்சி இப்படிலாம் பேசுகிறதே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாருக்கு? காளிக்கு. காளி வந்து தங்கச்சி வந்து ரொம்ப குழந்தை மாதிரி தான் இன்னமும் பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு வயசுக்கு வந்து கல்யாண வயசுக்கு வந்திருக்கா. பட் ஆனாலும் தங்கச்சி இப்படி பேசுறது வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் போகிற போக்கில் நீங்கள் அந்த படம் பார்த்துட்டு இருக்கப்ப உங்களுக்கு அதை புரிய வச்சிருப்பார். அதுதான் மகேந்திரன். ஸோ இப்போ நல்லவன் தான் காளி அப்படின்றது இன்ஜினியருக்கு தெரியும். அதே மாதிரி ஊருக்கே தெரியும், படம் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ஜினியர் ரொம்ப நல்லவன்ட்டு. ஆனால் காளி தன்னுடைய சுயகௌரவ ஈகோவுக்காக வந்து என்ஜினியரை வில்லனாக தான் நினைப்பான். ஸோ அவருடைய தலைமையில் கல்யாணம் நடக்குது. அங்கே வந்து கரகாட்ட கோஷ்டி போவோம், அதை போட்டு ஈர்த்து வச்சு பா மியூசிக்லாம் பண்ண சொல்கிறப்ப இது வந்து பருத்தி வீரனை வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்து. இந்த படத்தில் நிறைய காட்சிகள் நிறைய விஷயங்களை ஞாபகப்படுத்துன்னு வச்சுக்காங்களேன். ஸோ அதே மாதிரி பெஞ்ச் பெஞ்சில் வந்து அவர் இறங்கி போகிறப்ப வந்து நின்று நின்று போச்சு அப்படின்னு சொல்லி நடக்க விடுறது, அதெல்லாம் வந்து அவர் கேஷுவலாக எடுத்துக்கிற விஷயங்கள்லாம் இதில் வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. பட் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜினியருக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய பிளவு விழுந்து விழுந்துட்டு போகுது அப்படின்றதுக்கான காட்சிகள் அது எல்லாமே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு. என்ஜினியருக்கும் காளிக்கும் ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு, ஒரு கேப் விழுந்து போச்சு. அப்படின்னும்பொழுது இந்த ஏன்டா உதச்ச அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக வந்து கையோடு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லும்போது சவரம் பண்ணுறப்ப அந்த சோப்போடே வந்து நீங்களும் அவசரமாக கூட்டு வர சொன்னீங்களா அப்படின்ற அந்த நக்கல் தோணி இருக்கு பாருங்க. அதெல்லாம் சான்ஸே இல்லாத ஒரு நக்கல் அதெல்லாம். ஓகேவா? ஸோ இந்த காளி கேரக்டர் எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு ஒரு இடத்துக்கு நீங்கள் பொசிஷனுக்கு வரும்பொழுது உங்ககிட்ட சுயகௌரவம் நிறையா இருக்கும், ஈகோ நிறையா இருக்கும். போடா மயிறு மாத்தா எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை எடுத்துகிட்டு வரும். அந்த கட்ஸ் ஃபீலிங்கை அது எடுத்துகிட்டு வரும். இந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து தலையா அதாவது உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி போவாங்க. ஸோ நான்லாம் ஜீரோலேருந்து வந்தான்டா, அதனால் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லைடா அப்படின்ற மாதிரி போகிற கேரக்டர் அதை மிக அழகாக தத்ரூபமாக அந்த காளி கேரக்டர் அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கும். ஸோ அந்த ஊழியரை ஏன்டா அடிச்சேன்னு சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரி கேட்டு தானே ஆகணும். ஏன்னா அவன் வந்து மூணு நாள் ஆகும் மூணு மாதம் ஆகும் அவன் ரெக்கவர் ஆகி வர்றதுக்குன்றாலும் அந்த அளவுக்கு போட்டு உடச்சிருக்கான். தங்கச்சி வந்து ஆனால் பிச்சை எடுக்க வச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்காக அடிச்சதுக்கு இப்போ கூட்டு வச்சு அதே மாதிரி நாதஸ்வர கோஷ்டியை வச்சு பண்ணது இந்த விஷயத்துக்கெல்லாம் கூட்டு ஒரு பத்து நாள் சஸ்பெண்ட் அவர் பண்ணுறாரு. இதையே வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய அசிங்கம். காளியை பொறுத்தவரையும் வாங்கி தரப்புற தரப்புற நல்லது கீச்சு போட்டுட்டு, ஏன்னா அதெல்லாம் செய்யவே கூடாது. ஆக்சுவலாக அப்படி வந்து செய்யவே கூடாது. அதை வந்து காளி அந்த இடத்துல செய்வான். கோபத்தினுடைய எல்லை மீறல் போய் வந்து காட்டுவாசி குரூப்பு கூட போய் குடி குடிச்சிட்டு வரும்பொழுது லாரி ஏறி கை போயிடுது. அந்த கை போகிறப்ப கூட வந்து அந்த SarathBabu கேரக்டர், அந்த என்ஜினியர் கேரக்டர் வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள்லாம் இப்போ இதெல்லாம் பண்ணாதீங்க, உயிருக்கே ஆபத்தான விஷயம், இது வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து என் பேச்சு கேளுங்கன்னு சொல்லி தன்னுடைய சொந்த ஜீப்பில் எட்டுன்னு போய் அலுவலக அது ஆஸ்பத்திரியில் எட்டுன்னு போய் சேர்த்து அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்டு வந்து விடுவார். எல்லாமே அவர் தான் பண்ணுவார். அது வரையிலும் காளி வந்து வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் பண்ண இதெல்லாம் பண்ணாலும் கூட காளியை கூட்டுவோம் வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறப்ப தான் அவனால் காளியால் தாங்கவே முடியாது. இந்த வாழ்க்கை இப்படி வந்து நிர்மூலமாக போனதுக்கு காரணமே இந்த என்ஜினியர் தான் அப்படின்ற ஒரு SarathBabu மேலே வந்து இனம் புரியாத கோபத்தின் காரணமாகத்தான் வந்து அவனை வந்து ரொம்ப ரொம்ப இந்த என்ஜினியர் வந்து காளி கேரக்டர் வெறுக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் வந்து உள்ளார போகிறப்ப அந்த அடிபட்டவன் வந்து என்ன காளி நலமா அப்படின்லாம் கேட்குற பொழுது ஒன்றும் இல்லை நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு இந்த என்ன சொல்கிறது, இந்த தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு டைலாக் வந்து ரஜினி பேசுவார். உனக்கு வந்து வே நான் எவ்வளோ பேசி பார்த்தா உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னும்போது அதிகாரி அவருடைய வேலையை செஞ்சார். பட் காளி வந்து அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்ணிக்குவார். பட் இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கையான வார்த்தை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி சொல்லிக்கிற வார்த்தை தான் அது. ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனாலும் இந்த காளி பொழைச்சிக்குவான் சார், கெட்ட பையன் சார் அவன் அப்படின்ற அந்த தொனி, அந்த அந்த சுயகௌரவம் சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்து தங்கச்சிக்காரி வந்து ஒரு கிளவரான ஒரு விஷயம் எடுப்பாள். அண்ணன் அண்ணனுடைய அண்ணனுக்கு கை இல்லை, அவன் வந்து கஷ்டப்படுறான், சாப்பாடுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ அண்ணனை பார்த்துக்கிற பொறுப்பு யாருக்கு அப்படின்னும் பொழுது அது வந்து மங்காவால் தான் முடியும் அப்படின்றது. இன்னொன்று, மங்காவுக்கு காளி வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா காளி வந்து ஒரு நாள் ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் அலங்கோலமாக இருக்கும்பொழுது கூட வந்து காளி வந்து பார்க்கும்போது, ஏன்னா நீங்களாம் பொம்பளை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, ஏன்னா அது கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். FatafatJaalkashmi பார்க்குறப்ப வந்து கொஞ்சம் மாதிரி ஒரு மூடு தடுமாறுற டைமில் வந்து இல்லை நான் பார்க்கவே இல்லைன்றப்ப சொல்கிறதுலையும் சரி, அப்போ ரஜினியுடைய ரியாக்ஷனும் சரி செம சூப்பராக இருக்கும். ஸோ காளி வந்து கையோடு இருக்கும் பொழுது அந்த உரியடி மாதிரியான அந்த பானை உடைக்கிற போட்டியெல்லாம் ரொம்ப அழகாக பண்ண ஒரு கையில் அதப்ப அதை வந்து ஒரு காட்சி பொருளாக நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் எல்லாரும் எள்ளி நகையாடும் பொழுது மங்கா வந்து இந்த உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கையில்லாத இருக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு நட்பாக, ஒரு ஆதரமாக, ஒரு ஆதரவாக மங்கா வந்து கை கொடுத்து அதை உடச்சி போட்டு, டேய் அவர் கை போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களாடா, நாங்கள் இருக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி அந்த பேசுகிற அந்த துணி அந்த இடத்துல மங்காவை காளிக்கு மிகவும் பிடிக்கின்றது. அதை பூ குறிப்பறிஞ்சு அதை மிக அழகாக சொன்னதுமே என் அண்ணனை வந்து நீ ஏற்றுக்கணுன்றப்ப FatafatJaalkashmi ஒரு விஷயம் பண்ணுவாங்க, எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. இது இல்லை நீ சொல்லணுமா, ஒரு விஷயம், எங்கள் அண்ணன் கை போயிடுச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்னால் சொல்ல முடியாது, ஆனால் நீ தான் வந்து அண்ணனை பார்த்துக்க முடியும், அண்ணனுக்கு ஒரு ஒரு கையாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு வந்து யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி சொல்லும். படாபட் ஜெயலட்சுமி எதுவுமே சொல்லாம போயிடும். நீ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, படாபட் ஜெயலட்சுமி அவங்க ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் மங்கா கேரக்டருக்கு காளி ரொம்ப பிடிக்கும். நீ சொன்னாலும் சொல்கிறாலும் நான் செஞ்சிக்க வேண்டியதில் என்னடி இருக்குது அப்படின்ற மாதிரி அடுத்த ஷாட்டே கல்யாணம். அதாங்க, அதுதான் உணர்வுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு எளிதாக புரியும். அந்த மாதிரி தான் ஒரு காட்சிகளை வச்சிருப்பார். இதெல்லாம் வசனங்கள் மூலமாக சொன்னாலும் அவன் ஏன் அப்படி சும்மா போனான், இதே சே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்குமா, நான் இல்லைன்னா வேற யார் காளியை பார்த்துக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு துணி அது காதல். அப்புறம் தான் அந்த நித்த நித்த நல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் அந்த பாட்டு, அதுலேயும் அந்த பொண்ணோட அந்த அவ இந்த பொண்ணு வந்து அந்த வாட்சி கீச்செல்லாம் வாங்கி ஜாக்கெட் உள்ளார போட்டு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் டைம் கேப்பில் இவளால் வந்து என்ஜினியர் வந்து இந்த காளி வந்து திட்டுவார். அதுக்கு எல்லாம் இந்த பொண்ணு காரணமாகவும் இருப்பாள். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படம் பார்க்கும்போது ஊடாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரும். அதே மாதிரி காளி வந்து கையெழுந்து தனியாக உட்கார்ந்துருக்கிறான். தன் எதிர்காலம் கேள்விக்குறி, தன் தங்கைக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னும் பொழுது அங்கே Shoba உள்ளார வருவாங்க. வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அண்ணா உனக்கு கை தானே போச்சு, நான் உன்னை விட்டு போகலையே அப்படின்ற அந்த வார்த்தை பா. அதே மாதிரி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு பண்ணிக்கோ மங்காவை, அவள் தான் உனக்கு வந்து ஒரு ஆப்டாக இருப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நீ எல்லாம் பொடி வச்சு பேச கற்றுக்கிட்டே இல்லைன்ட்டு தான் தங்கச்சி வந்து ஒரு பெரிய மனுஷியாக மாறி இருக்கிற அந்த அந்த விஷயத்தை நினச்சி அவர் பூரிக்கிற இடங்கள்லாம் வந்து ரஜினியுடைய நடிப்பு அவசியங்க, சான்ஸே கிடையாதுங்க அது. அதே மாதிரி மங்கா வந்து அந்த பொண்ணு வந்து அந்நியாலாம் பார்க்காது. Shoba character, I mean Valli character அம்மா மாதிரி தான் அதை வந்து நீ எனக்கு ஒரு அம்மாவாக இருப்ப அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸோ இந்த மாதிரி தாய் தந்தையற்ற ஆனா அனாதையாக ஆதரவற்றவர்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் வரும். யார் தன் மீது சின்ன கரிசனை காட்டினா கூட போதும், அவங்கள அப்படியே வரிஞ்சிக்க தோணும், வாஞ்சியாக அணைச்சிக்க தோணும். அந்த மாதிரி விஷயத்தை மிக அழகாக அந்த பெண் Shoba கேரக்டர் வந்து பண்ணியிருக்குங்க. இந்த காமம் வந்து படத்தில் வந்து லைட்டாக அப்படியே இலைமறை காய்மறையாக இருக்கும். மறுநாள் காலைல வந்து படபட் ஜெயலட்சுமிக்கு அந்த லவ் பைட்டு அந்த சீனு, அந்த சீனுக்கு வந்து அதை கேட்குறப்ப வந்து படபட் ஜெயலட்சுமி முகத்தில் காமிக்கிற அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து சான்ஸே இல்லாத ஒரு விஷயங்கள். ஸோ இவர் வந்து வெண்ணிறாடமூர்த்திக்கு வந்து மாப்பிள்ளை தேடி போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு போகிறப்ப இவர் வந்து பொண்ணு கேட்குறப்ப அதெல்லாம் ஈகோ கிளாஷில் வந்து தடுத்து, பட் இந்த பொண்ணுக்கு ஊரே கல்யாணம் சேர்ந்து பண்ணி வைக்குது. அந்த சீன் கிளாஸ் சீன் அது. அப்போ எல்லாருமே போகிறாங்க, தங்கச்சியும் போயிடுவா. அப்போ டைலாக் சொல்லுவார் ரஜினி, எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, ஏன்னா அவங்க என் கூட பிறக்கல, ஆனால் வள்ளி நீ கூடமா அப்படின்னும் பொழுது தள்ளி போயிடுவா. திரும்ப ஓடியாருவாங்க அந்த பொண்ணு. ஓடியாந்துட்டு அந்த அண்ணான்னு கட்டி பிடிச்சி நிற்கிறப்ப சொல்கிறது தான் அந்த படத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆயிரம் யானை பலம் ஒருத்தன் ஒருத்தன் கிடைச்சா எப்படி பேசுவான், எவ்வளோ தெனவாட்டாக பேசுவான், அது சுயகௌரவம் மிக்கவன் எப்படி பேசுவான் அப்படின்றதுக்கு உதாரணமாக அந்த டைலாக். நீங்கள் எல்லாம் என்னை விட்டு போனீங்க, நான் கவலையே படலை, என் கூட பிறந்த பிறகு போனான் ரொம்ப கவலைப்பட்டேன், ஆனால் திரும்ப வந்துட்டான் பத்தியா, திரும்ப வந்துட்டா, எதே திரும்ப வந்துட்டா, இது திரும்ப வந்துட்டா. ஆனால் இப்போ உங்கள் எல்லாரும் மூஞ்சிலையும் கறி பூசிட்டாடா, எனக்கு எங்கள் அண்ணன் தான் முக்கியன்ட்டு எங்கடா போய் மூஞ்ச வச்சுக்குவீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஸோ தங்கச்சி அங்கேருந்து ஆதரவாக கூட்டிகிட்டு வந்துட்டு சரத்குமார் இருக்க பேசுகிற அந்த டயலாக் இருக்கு பாருங்க. இன்ஜினியர் சார் உங்களை இப்போ கூட எனக்கு பிடிக்கல சார், அதாவது நீ என் தங்கச்சிக்கு நீ நல்லவன, எனக்கு உனக்கு எனக்கும் ஒன்று பிடிக்கலையா, என் தங்கச்சி ஒன்று பிடிச்சிருக்கு, கல்யாணம் வந்துட்டீங்க, ஆனால் என் தங்கச்சி எனக்குன்ட்டு வந்துட்டு, ஆனால் உனக்கு என் தங்கச்சி கொண்டதை ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்ன சார் உங்களை பிடிக்கல, கடைசியில் கூட என்ன உங்களை பிடிக்கல அப்படின்னு ரஜினி கேரக்டர் சொல்லுவோம். அது சூப்பரான கேரக்டர். அது அது தன் நிலை வழுவாது இருப்பது, அந்த நிலை வழுவாது இருக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த கேரக்டர் செய்யும். Sarathbabu இது ஒரு சுவாரஸ்யம் இருக்கு, இந்த சீன் முடிக்கிட்டேன் நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு இன்றைக்கி கூட இப்போ கூட எனக்கு உங்களை பிடிக்கல, ஆனால் என் தங்கச்சிக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எங்கள் அப்பா அவருடைய பேரை சொல்லி இந்த மாதிரி என் தங்கச்சியை உங்களுக்கு மனம் முடிக்க மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த படம் வந்து நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக அந்த படம் முடியும். இந்த இடத்துல ஒரு இடைசர்களை ஒரு சுவாரஸ்யமான ட்ரிவியா சொல்கிறேன். Sarathbabu வந்து இந்த ஷார்ட் வைக்கிறப்ப காணாம போயிட்டாராம். ஏன் அவரை கூட்டுவாங்க அப்படின்னு மகேந்திரன் சார் சொல்லி கூட்டு வந்து எல்லாரும் நிற்க வச்சு இந்த மாதிரி இப்போ கூட எனக்கு பிடிக்கல சார். சார் என்ன சார் இது, இப்போ கூட அந்த ஆள் வந்து என்ன பிடிக்கலன்னு சொன்னால் என்ன சார் அது கேரக்டர் அப்படின்னும் பொழுது அப்போ மகேந்திரன் சார் வந்து Sarathbabu க்கு, ஏம்பா அந்த கேரக்டரே அப்படிதான்ப்பா, அது சுயகௌரவத்திற்கு அந்த கேரக்டரால தான் நான் இந்த படத்தை எடுத்தேன், அதை புரிஞ்சுக்கோ, உனக்கு என்ன வேலை, இப்போ கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு உனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா, அதோட போய் அவன் கேரக்டர் அதை எடுத்துக்கிட்டு இப்போ கூட எப்படி சார் அவன் பிடிக்கலன்னு சொல்ல முடியும் அப்படிலாம் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த சீனில் நடிக்க வச்சதாக சுவாரஸ்யங்களாக மகேந்திரன் சார் சொல்லியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்தவரை Mullum Malarum தமிழ் சினிமாவின் மணி மகுடம் இது ஒன்று. இளையராஜாவுடைய பின்னணி இசை tongue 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 tongue, அந்த மியூசிக் சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். அந்த ஃபஸ்ட்டு அந்த டோலக்கோட அந்த அந்த குழந்தைய வந்து அந்த கிழக்குத்தாடி வச்சுட்டு இருக்கான்றதுலேருந்து அந்த டங் டங் அந்த தண்டக்கு தண்டக்கு அந்த சவுண்டு வந்து அந்த டோலக்கோட வர்ற சவுண்டு வந்து படம் நெடுகில் வந்துட்டு இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பின்னணி இசை. அவன் வந்து எவ்வளோ கைண்டான ஆளுன்றதுக்கான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி அந்த பாட்டு நித்தனத்தை நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், கடைசியில் வந்து அமைதியாக எங்கெங்கெல்லாம் அமைதி இருக்குமோ அங்கங்கெல்லாம் அமைதியாக இருந்து அந்த படம் கொடுத்த ஒரு உணர்வுகளை வந்து மிக அழகாக கடத்தின விஷயங்களாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இளையராஜாவுடைய பிஜிஎம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டோலக்கிலேருந்தே ஆரம்பிக்கும். அந்த ஃபஸ்ட்டு அந்த தங்கையை வந்து அந்த கிழக்குத்தாடிக்கிட்டேருந்து பிடுங்கினதுமே அந்த சாங் வரும். இந்த டைட்டில் சாங் வந்து செவன்டி எயிட்டில் அதுவும் ராஜாவுடைய வாய்ஸில் மானினமே முல்லை வண்ணமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டிங் டாங் டிங் டாங் டிங் டாங் டிங் டாங் அந்த மியூசிக்கு படம் நெடுகிலும் இழையோட வச்சிருப்பார். இந்த மாநிலமே சாங் வந்து நிறைய இடத்துல ஃபேமஸே இல்லை. எப்போ பார்த்தாலும் முள்ளு மலர்னா செந்தாழம்பூவில் வந்தாடும் தண்டை, இல்லை நெத்தி நெத்தி நெல்லிச்சோறு, ஓ பெண்ணே பொன்னுஞ்சலாடும் இயற்கை, அது வந்து SarathBabu நினச்சி Shoba வுக்கு ஒரு சாங்கு, நித்த நித்த நெல்லிச்சோறு படாபட் ஜெயலட்சுமிக்கு சாங்கு, ரஜினிக்கு வந்து ஒரு செப்பரேட் சாங் தான் வந்து இந்த ராமா ஆண்டாலும் ராவண ஆண்டாலும். பட் SarathBabu க்கு வந்து அந்த ஆக்சுவலாக SarathBabu பாடுறதா அந்த பாட்டு எடுத்தாங்க. ஆக்சுவலி SarathBabu பாடுற மாதிரி தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் பாலுமகேந்திரன் தான் மாண்டேஜாக எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் செந்தாழம்பூவில் வந்தாடும் சென்டரில் வந்து அவர் எடுத்த மாண்டேஜ் மாதிரி எடுத்தது ஆக்சுவலி. ஸோ பாலுமகேந்திரனுடைய ஒளிப்பதிவும் ஆங்கிள்ஸ் அவ்வளோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெளிவருவதற்கு முன் மிகப்பெரிய திட்டுகளையும் வசவுகளையும் மன கொந்தளிப்புகளையும் உருவாக்கி இந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படம் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. இந்த படம் வந்து எழுபத்தெட்டு எண்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பது வருஷம் ஆகிப்போச்சு. இந்த படத்தை வந்து இன்னமும் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். நாற்பது வருடம் கழித்தும் இந்த படத்தை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ Mullum Malarum அது முதல் படத்திலே வந்து எல்லோரையும் கவருவதும் தனக்கான ஒரு தனி பாணியை அமைத்துக் கொள்வதும் தான் வந்து நீங்கள் மகேந்திரன் சார் பண்ண படம் தான் பண்ணியிருக்காரு, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ அவருடைய முதல் படமான Mullum Malarum தமிழ் சினிமாவின் மணிமகுடம் என்று Jackie Cinemas பரிந்துரைப்பதில் பெருமை கொள்கின்றது. இந்த திரைப்படம் இதுவரை பார்க்காதவர்கள் தயவு செய்து இன்னொரு முறை பார்க்கும்பொழுது இந்த சீனோட நீங்கள் ரிலேட் பண்ணும்பொழுது உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வேற என்ன இன்னும் வேறொரு எபிசோடு நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிடுவது உங்கள் JackieSekar. நன்றி, வணக்கம்.